ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், டே ஒன்று நவராத்திரியில் சாமிக்கு நைவேத்தியம் பண்ணுறதுக்காக வாழைப்பழ அப்பம் தான் செஞ்சோம். மூணு கனிஞ்ச வாழைப்பழத்தை எடுத்து நல்லா வந்து அதை அரைச்சி தனியாக எடுத்துக்கிட்டோம். ஒரு கப்பு வந்து வெல்லத்தை வந்து தண்ணி ஊற்றி கொஞ்சம் நேரம் வந்து அது கரையிறதுக்காக அடுப்பில் வச்சுருந்தோம். அடுத்தது வந்து தேங்காய், தேங்காவோட ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு மிக்சியில் போட்டு துருவலாக எடுத்து வச்சாச்சு. இப்போது ரெண்டு கப்பு மைதா மாவு, அதில் வந்து கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வச்சுருந்த கரைஞ்ச வெல்லத்தை வந்து எடுத்து வடிகட்டி அதை சேர்த்துட்டு அரைச்சி வச்ச வாழைப்பழத்தையும் அதில் சேர்த்துக்கணும். இதை வந்து நல்லா வந்து கிண்டணும். இப்போ கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து தண்ணியை சேர்த்துக்கணும். கொஞ்சம் வந்து நம்ம எடுத்து ஊற்றுற பதமாக இருக்கணும். வேணும்னா கொஞ்சம் பேக்கிங் பவுட்ரும் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவலை வந்து அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம், அது ஆப்ஷனல் தான். ஸ்வீட்டு அதிகம் வேணும்னா இன்னும் கொஞ்சம் வெல்லம் சேர்த்துக்கலாம். இப்போ வாணலியில் எண்ணெய் வச்சு சூடானதும் அதுக்கப்புறம் இந்த மாவை வந்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றணும். நல்லா ரெண்டு பக்கமும் பெரட்டி விடணும். நல்லா குக்கானதும் நல்லா உப்பி வரும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்துடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த அப்பம். ஈவினிங் ஸ்நாக்ஸ் கூட இதை நம்ம யோசிக்கலாம். நாங்கள் வந்து கொலு வச்சுருக்கோம், அதனால் இது ஃபஸ்ட்டு டே சாமிக்கு பூஜை பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து அதை தான் செஞ்சோம். எங்கள் வீட்டு கொலு சாமி ரூம்குள்ளேயே தான் வச்சுருக்குறோம். இன்னொரு நாள் அதை வந்து டீட்டெயிலாக வந்து என்னென்ன வச்சுருக்கோம் அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன். அடுத்து வர வீடியோவில் கொலுவுக்காக என்ன ஸ்பெஷலாக செஞ்சோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லோருக்கும் நன்றி.